துக்கப்படுறதான்னு எனக்கு குழப்பமா இருக்கு.
பழைய
என்னது போட்டிருக்கு?
நான் பெருசா நினைக்கிறேன்.
காலையெல்லாம் படியாக கழுவிட்டு போட்டான். வை கழுவு, இங்கேயே கழுவுறாள் அது. வீட்டில் கழுவ வேண்டியெல்லாம் இங்கே கழுவுறியா? வா வா, அவ்வளோதான்.
இருக்குது மலருது. நீ போடு, நான் ட்ராப் பண்ணி பண்ணுவோம். லைக் சும்மா அள்ளுவோமா?
ம், அல்லு அல்லு. அதான் நீ ஒழுங்கா முதல்ல.
போயிட்டு வா. முதல்ல பார்த்து எப்படி சினிமா இருக்கிறாங்க. இந்த சினிமா தான் இருப்பாங்க.
அவனை சொல்ல இல்லை, நீ அவளைத்தானே சொல்லுங்க.
முன்னுக்கு இத்தனை படியல் போனாங்களா, அது கண்ணு தெரியல.
அதான்
ஒரு பெட்டை போகிறதா உனக்கு கண்ணில் தெரியுது.
பிறகு என்னது விதரமோ
அது அழகடா அடே.
இதில் பெண்களை பார்க்க மாட்டேன், விரதமாக.
அப்படி இல்லைடா, ரசனை வேணும்டா.
விதரம்.
முதல் மனுஷனுக்கு ரசனை வேணும்.
ம், இதில் ஒருத்தர் ரசிக்க வேண்டியதானே, வேண்டியதானே.
You understand me? அவன் கிடந்தான். டேய், அழகத்தான் ரசிக்க சொன்னான்டா. இவன் அழகா. நீரோடும் வைகையிலே
என்ன பாட்டு?
இந்த பாட்டை எனக்கு ஞாபகம் இருக்குது. வேற இந்த என்ன சொல்லுவாங்க? நதியே
உனக்கு தான் காதலே பிடிக்காதே.
உறங்குற பற்றி வழியாக இருக்கு. உறங்குற ஒரு மாதிரி
உனதான் கதை தெரியும்.
சரி, வலி கொண்டு போவ, கைகாலுடையும்.
சாதாரணமாக சொல்கிறேன், சாதாரணமாக சொல்கிறேன்ப்பா.
அவ்வளோதான் கணக்கு இல்லை, கைகளுடையும்.
கை காலுடைய
அப்போ அழுதுன்னு சொல்லுவா. என்னடா எக்கச்சக்கம் போகுது வாயால் உனக்கு? எக்கச்சக்கமாக வருது வாயால்.
மனசில் இருக்கிற துன்பம் கவலையெல்லாம் பறக்குது.
வரைக்கும் நீங்கள் இப்படி ஓடிடுறோம் டிராகன். Morning morning.
We're gonna bring them.
என்ன சிவப்பு கலரில் கிடக்கு? டேஞ்சர்.
எங்கடா போற?
ஆக்கிறாதடா.
எங்கடா போற?
அப்பா ஐஸா இருக்குடா. போடா.
நல்லா இருக்குண்டா.
செம்மையா இருக்கு.
I love nature.
நேச்சுரலா? Nature nature.
Wow.
சின்ன அருவி.
சின்ன நீர்வீழ்ச்சி.
சுகமாக இருக்குது.
ஆ ம்.
சுகமாக இருக்குது. இங்கே தான் போதிதர்மர் வந்து தவம் இருந்து வரோம்.
யாரு போய் தருமரா?
போதிதர்மர் வந்து தவம் இருந்து.
போ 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 போ. பின்னுக்கு வர அடிக்க போறாரு, போய்.
ஓகே. நேரம் போட்டி வந்துருக்கோம்.
டேய் டேய், எதுக்கு யாரும் வந்துக்கிறான்டா?
வழுக்கி விழுந்து.
டேய், எந்த தரமுறை ரெண்டு பேர்?
டேய், கிட்ட போடா, அது வழுக்குமடா.
டேய், அப்படி போகக்கூடாது. என்ன செய்றீங்க இங்கே? எல்லாரும் இங்கே வரணும், இங்கே வரணும். சமூக சேவை. ஆ செய்யுங்க. டேய், அங்கே அடிக்கிறா மேலே. வேறி போ, வேறி போ மேலால. மேலேருந்து ஊத்துன்ற தண்ணியும். டேய், விழுந்துடாதடா.
ஏய், இப்படி வந்து கடைசியில் திரும்பி போகிற மாதிரி தான் போகிறது.
இதுதானா?
தங்கம் அது.
என்னங்க?
ஓ, சூரிய ஒளி.
தங்கம் தங்கம் எடுத்துட்டு வா.
இந்த இல்லை போட்டோ இருக்காது.
வேண்டாம், அங்கே போகலாம்.
இந்த தண்ணியில் இல்லை, நான் இருக்கு. ஆ போனது இல்லாமல் இதுக்குள்ள தண்ணி
ஆ, எங்கடா போகிற? விழ போகிறாரு இப்போ.
போகலாம்.
ஆ
ஆ.
ஏய், ஏன்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
ஆ ஆ.
நீ போடையா?
இப்போ விட்றா பார்ப்போம்.
ஓகே. வாசத்துக்கு மட்டும்தான் நான் புலி பகைண்டு வந்தா
வந்தா ஓடி விட்டுட்டு ஓடிடும்.
டைகர்.
ஆ, இந்தா பாத்தியோ, விழுந்திருப்ப டைகர்.
எடுப்பேன்.
நான் கொஞ்சம் இருக்கிறேன்.
நீங்கள் போட்டு வாங்க.
ஏண்டா 9 கிலோமீட்டருக்கு
மூக்காலையெல்லாம் போக வருவேன்.
மேலே வந்தது இப்போ மூக்கால வருது.
முக்கால் ரத்தம் பரடிச்சு,
வேறு கொஞ்சம் தான் என்னத்துக்குலாம் வரப்போகுது.
ரத்தம் பரடிச்சு முக்கால.
The declaration. So that was
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
போ கிளவி, அது கிளவியை பார்த்து காட்டு வழி போகிற உடனே கவலைப்படாத போடாங்க.
எல்லாத்தையும் அவளை பார்த்தா பாருங்க. நீ விரதம்
என்னது விரதம்?
விதரம் விதரம்.
என்னைய ஒரு பொள்ளையும் பார்க்குறே இல்லை. விரதம்.
இங்கே ரெக்கார்டெல்லாம் பண்ணிட்டோம், இன்னொரு பார்க்கலன்றதெல்லாம் இனி பேர உனக்கு இருக்குது.
ஆனால் கண் போனால் எனக்கு தெரியாது.
இப்போ பார்க்குறாங்க போயிட்டாங்க.
போராளே போராளே
சரி போவோம்மா.
எங்களை ஊர்லாம் என்ன பார்க்கல உண்டு. இந்த வெள்ளைக்காரிய பாம்புல பார்த்தா
இதுக்குள்ளேயே வருமா? ம் இடுப்பில் ஆட்டிவிட்டா
ஆ சாமா எப்படி
என்ன செஞ்சாலும் தோல் கலர் மாற்ற இல்லாது. ஆ
என்ன அழகு, எத்தனை அழகு.
எதை பார்க்குற?
ரைட். ஆ மலைகள் காடுகள்
எதை பார்க்குற? யாரை பார்க்குற?
விதம் விதமா.
சோக்கு இதுதான் பொம்பளை சோக்கு. பொம்பளை சோக்கு இதுதான்.
அப்புறம் விதரமா
ஏ
கொஞ்சம் முதல்ல சொன்னேன்
நான் விட வேண்டாம்.
விரதம்.
வெள்ளையான ஆட்களுக்கு
ம்
கருப்பான வெள்ளையான பொம்பளைகளுக்கு கருப்பான பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அவள் பேர் என்ன தான் குறுக்கு ரெண்டு பார்க்குறாள்.
யார் ஒன்று தான் பாருலா?
அவளை பேர் இருக்கு. ம்
நல்லா அப்படியே பார்.
பாரு கடைக்கனால் என்ன பார்க்குறாள் சார்?
இது கள்ள மாதிரி திருப்ப பார்க்கலாம் உனக்கு.
கழுதைக்கு தெரியுமாடா கற்பூர வாசனை, உனக்கெல்லாம் காதல் அருமை தெரியாது.
சரி சரி.
இது
போனாலும் இருந்து அழுது என்னத்துக்கு அழுது?
அதை விடு, அது
அது போ வேறு வேறு டிபார்ட்மெண்ட்.
அது போன வாரம், இது இந்த வாரம்.
வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட்.
இது வேறு டிபார்ட்மெண்ட்டா? அது ஸ்ரீலங்கா டிபார்ட்மெண்ட், இது நியூசிலாந்து டிபார்ட்மெண்ட்.
ஏ டேய் இடத்துக்கிடம் ஒன்று சொல்லட்டா?
சொல்லு.
இடத்துக்கிடம்
ம் இல்லை வருது இல்லை அடுத்து.
இடத்துக்கிடம் நாமளும் மாறணும்.
ஆ ம்
அழைக்குதுடா பாப்புறா.
ஆள் ஒன்றும் பார்க்கல, கலைக்குது யாருக்கும் வெயிட் பண்ணுறான். தன்னை பார்க்குறாளா ஊற கண்ணால்.
சரி விடு, எங்களுக்குள்ளே அது தெரியுது, எங்களுக்கும் அது தெரியுது.
ஆள் கீழே கீழே யாரும் வேறு.
நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் சமாதானப்படுத்திக்கொள்வோம், வேறு வழி.
போவோமா? இப்படியே போனால் பின்னர் 4-5 மணிக்கு மேலே தான் போய் சேரும் நினைக்கிறேன் வீட்டை.
அவளை யோசிக்கிறா போய் யாராவது சொல்லட்டான்.
ஆ இவளா
ம்
ம்
அவள் லவரை மெசேஜ் பண்ணுறாள் அவளுக்கு.
இந்த மாதிரி கேஸோ தெரியல, வந்துடுவேன்.
யோசிக்கிறாள். நான் யாராவது சொல்லிக்கிறேன்,
சரி இப்போ சொல்லிட்டு வா.
அதுக்கு இங்கிலீஷ் தெரியும் மேடம்.
வழக்கம் போல் போய் கதை.
சொல்லுவோம்.
போகிற பக்கம் பார்த்தா இது காணாது போல இருக்குது.
அது போட்டது முக்காசி போட்டது.
இது கொண்டு வண்டி வந்துருக்கலாம்.
டேய் ரெண்டு மூணு போத்தல் கொண்டு வந்துருக்கோம்.
காணாது, சத்தியமாக காணாது.
ஆனால் இது போதும், நாடு திரும்ப
ஐயோ
அப்புறம் இறங்குறதுக்கு
ஓண்டாப்பா. நீ தான் இவன் தான் கடையில் 3 இருக்குது 4 இருக்குதுன்னு சொல்லி சொல்லி எங்களை ஆயில் எடுக்கிறேன்.
அவ்வளோதானே கிடக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு இருக்கு நினைக்கிறேன்.
ஓ கொண்டு வந்திருக்கலாம் என்ன கடையை பார்த்து இந்த உயிரை கூட பார்க்குறீங்க.
கொண்டு வந்துருக்கலாமோ?
கொஞ்சமாக குடி, பரவாயில்ல.
கொஞ்சம் தான் குடிக்கிறேன்.
நீ கொஞ்சம் வேறு
என்ன அதை விட கீழே போயிட்டு.
ஆமாம் எனக்கு ஓகே.
ஒரு தண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு தண்ணி பத்தல் இருக்கு.
அது டெக்னிக் வேணும்டா.
என்னன்னு தெரியும், இங்கேருந்து பார்த்தா நல்லா நல்லா தெரியும்.
ஆ
மேலே போகிற 4 பேர்.
ஏய் போடா, அதை சொல்லு. தண்ணி இருக்கணும் பொம்பளை சோக்கு இருக்குடா.
உனக்கு தான் சோக்கு கேட்குது.
நாயே
ஏன் சோக்கு பாண்டி கொஞ்சம் மேலே காட்டி நீ
நீ தான் சோக்கு பண்ணு. அப்படிப்பட்ட ஆளாடானா பொம்பளைன்றாலும் தலை ஒழிஞ்சு போகிற ஆள்றானா?
பின்ன இந்த போப்பா தெரியும் இப்போ கொஞ்சத்தில்.
ஊரில் கேட்டு பாருங்க சொல்லுவாங்க.
அது ஊரில் இருக்க அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நியூசிலாந்து வந்தால் நியூசிலாண்டா ஆளாக மாறிடணும்.
ஆ அதுதான் ட்ரை பண்ணுறேன். பட் இந்த விரதத்தை விட முடியல எனக்கு. 28 வருஷமாக விரதம் இருந்துட்டு பொம்பளை பக்கம் போகக்கூடாது சரீரம் அந்த விரதத்தை கட் பண்ணணும். விரதம் முடியும்.
அந்த படியேறி முடி.
ஸோ எனக்கு இப்போ வழி தெரியல.
அதான் சொல்ல உனக்கு தெரியாதுடா இன்றைக்கு. நில்றா டேய் சோக்கு பாண்டி, சோக்கு. இவர் தான் எங்கட சோக்கு பாண்டி, பொம்பளை சோக்கு பாண்டி. பொம்பளை பிள்ளை பார்த்தோன்னா நடப்பான் நல்லா. அவள் நின்றுட்டு அங்கே தான் நிற்கிறார். இப்போ எல்லாரும் போயிருப்பார்.
ஓ அது சரி. அவர் ஒன்றும் தெரியாது பாப்பா, எனக்கு போடுற பாப்பா போடா.
நான் என்ன உனக்கு தாப்பா போட போகிறேன்? உனக்கு என்ன நான் தாப்பா போட போகிறேன்?
ஜங்கு டேய், வயசான ஒன்று ஜங்கானபடி இருந்தால் வருவாங்க.
அந்த ஆள் போயிட்டாலும் இப்போ நடக்கிறாரு இவர்.
போடா. அப்படி இல்லைடா, எனக்கு எனர்ஜி போகுது, எனக்கு ஓகே. உங்களுக்கு வயசாகிட்டு நான் என்ன செய்யுது?
சரி சரி போ போ. மேலே பேர் மெசேஜ் போட வரேன்.
இப்போ எனக்கு ஓகே, எனக்குமே கலைக்கல, நோ ப்ராப்ளம்.
தெரியும்.
அதில் உங்களுக்கு டெக்னிக் தெரியல. ட்ரெயின் குடிக்கும்போது சார் நீங்கள் அவசரப்பட்டு குடிக்கிறீங்க. மெது மெதுவாக இறக்கணும். இந்த ஜிம்முக்கு போய் எப்படி இறக்குவாங்க அது மாதிரி ஸ்லோவாக இறக்கணும்.
ஆனால் மற்ற சார் என்ன செய்கிறீங்க?
சும்மா இருக்கேன்டா.
கலைக்காதண்ட கலைக்காதண்ட.
அந்த வியூ இப்போ அப்படியே அந்த வியூ செம்மையாக இருக்கு.
டேய்.
அடே முயல் எப்பயும் என்ன செய்யுமா தெரியுமா? சொல்லுவாங்க, வேகமாக ஓடுமா, வேகமாக ஓடிட்டு ஆமைக்காண்டு வெயிட் பண்ணுமா.
ம்
ஸோ நான் முயல்.
இப்போ நீ முயல். ஆனால் ஆமாம் தான் ஜெயிக்குமா தெரியுமா?
யாரு?
ஆமாம் ஜெயிக்குமா, முயல் தோத்துருமா?
இல்லை இல்லை, அது யார் சொன்ன?
கதையா உனக்கு இந்த கதை சொன்னவனுக்கு அந்த கதை சொல்லல மிச்சம்.
அது போய்க்காது. யாரு?
அரை ஒரே கதை கேட்டு வந்துருக்க உனக்கு இங்கேயும்.
அது சாதிக்காதவன் சொல்லுவான்.
ஆனால் 2000 ஆண்டும் ஆமை
ஆமாம் அவன் 2000 ஆண்டு வாழுமா முயல் எத்தனை?
இல்லை இல்லை, 2000 ஆண்டு ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வச்சுதான் நாங்கள் ஏற்றினோம் கதை. இப்போ A9 பாதை திறந்துட்டு தானே திருப்பி மாமா மேலும் மீட் பண்ணி கேட்டுதான். ஓகே, யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வைப்போம் போட்டி.
ம்
அப்போ ஆமையும் முயலும் ரெடியா.
ம்
இப்போ முயலுக்கு தெரிஞ்சிட்டுதல்ல, தூங்கினதில் தான் நான் தோத்துட்டோம், இனி விடக்கூடாது,
ஆ ம் ம்
ஹாய்
நான் ஸ்டாப்பாக ஓடிடணும் கொழும்புக்காண்டி. ரெடி என்றதுங்கானும் முயல் வேகமாக வலிக்கிட்டு.
ஹாய்.
ஹாய்
ஆனால் ஆமாம் மெல்ல மெல்லமாக போய் கொழும்புக்கு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டு ஆமை. ஆனால் முயல் அப்பயும் வர இல்லை. என்ன நடந்திருக்கும் சொல்லுவா. அப்போ தான் அது என்ன நடந்தாண்ட ஓவர் ஸ்பீட் போலீஸ் ஓடுது.
போலீஸ் ஸ்டேஷன் முடிச்சிட.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மறுபடியும் மாமா தான் வந்து 2000 ஆண்டு போட்டி வச்சு
தேவையா உனக்கு இப்போ இந்த கதை தேவையா? முயல் ஆமை கதை.
Hi hello.
Oh, hold on, Richard. The deep special.
அதான் டே எலும்பு இதுகளே ஆம்பளை சிங்கம் தானே. ஏ எலும்பு எலும்பு ஓடு வா. எனி வெயிட் பண்ணல குடினா ப்ளீஸ் கம்.
கிட்ட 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 வந்துட்டோம்.
ஹாய் ஹாய்.
Almost halfway.
Yeah.
Almost halfway. Yeah.
Yeah.
Very good. No, oh, fast. Oh, show off.
You can do it again.
Yes.
Oh, look at that.
See you. Have a nice day.
What are you been drinking?
Not us. அவனுக்கு அதுக்குள்ள ஜோக்கு.
இன்னும் கொஞ்சம் இன்னும் போகணும்டாப்பா. இன்னும் இருக்குடாப்பா, கிட்ட போகணும்.
டேய், கிட்ட கிட்ட நான் அங்கே வேற அங்கே வரைக்கும் தெரியுதா?
ஏய், அந்த அவனை பொடியும் போறான், அதுக்கு மேலே போகணும்.
ஐயோ ஐயோ. சரிடா, போமா அப்படியே திரும்ப.
அங்கே இருந்து வடிவ சாப்பிட்றது ஒரு மச்சான்
ரெஸ்ட்டு.
எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம். ரஸ்க் என்னவா இருக்கு?
ரிஸ்க் எடுக்கிறோம், ரிஸ்க் சாப்பிட மாதிரியா?
அது ரெஸ்ட் இல்லைடா, ரிஸ்க்.
அவனுக்கு ஏற்ற சொல்கிறான். எங்கே வந்துட்டோம்? என்ன வந்துட்டோம்? எங்கடா அது? போட் தாண்டா போட்டிருக்கு, வர இல்லடா இன்னும். கலைக்கு வரண்டாரா?
1 minute, 2 kilometer. So
2 kilometre 1 minute.
No.
அது ரங்குறதுக்கு 1.5 மணி நேரம்.
Yeah.
எங்கே இருக்குது பார்.
Waiting for
5 நிமிஷம் இருக்குது.
Yeah.
2.5 மணி நேரம் இங்கே.
Forket road.
Waingaro road.
Forket road.
Rail trail.
Very rough.
இந்த போட்டை பார்த்தா இப்போ உனக்கு என்ன விளங்குது? டேய், என்ன விளங்குது?
5 hours.
அப்பா ஒரு மணி நேரம் தான் நடந்துருக்கிறோம். அங்கே ஃபுல்லாக முடிக்கணும்னா இன்னும் 5 மணி நேரம் நடக்கணும்.
5 minutes.
ஏழுமா?
Minute this way. Come on. 5 hours.
ஒரு மணி நேரத்துக்கு இங்கே ஒரு போத்தல் முடிஞ்சுது. இன்னும் 5 போத்தல் ஒன்று போல கிடக்கு.
ஆப்பா.
ஃபைனலி சொல்லுங்கள், சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டீங்களா?
Helicopter pad.
Helicopter பேடா? அதான் அவன் கேட்டேன் அப்போதான். இப்படியே மேலே போனீங்கன்னா பார்க்கலாம். டேய், இதுக்காக அவ்வளோ தூரம் வந்தோம்?
I'll show you the view when I come.
இங்கே வா டேய்.
செம்மையாக இருக்கு.
All I have to do is get up there and take a photo.
வழி.
Traffic traffic traffic.
குண்டு பூசணிகள் வந்தால் இதான் பிரச்சனை. பாப்பா
இங்கே வர்றா, இங்கே வர்றா.
வேற லெவல். வாவ், இதாடா நியூசிலாந்து எப்படி இருக்கு பாத்தியா? எந்த கண்ட்ரிலையும் இப்படி இல்லைடா.
இந்த இது நல்லா இருக்குடா.
செம்மையா இருக்கு.
நீங்கள் எத்தனை கண்ட்ரிக்கு போனீங்கன்னு சொல்கிறீங்களா? எந்த கண்ட்ரியில் இல்லைன்றீங்களே?
இல்லை இல்லை, யூடியூப்பில் போடுறாங்க தானே போட்டு.
வாய்க்கா லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிற, லிப்ஸ்டிக்லாம் அடிச்சுட்டு.
செம்மையா இருக்குல்ல.
இந்த இதுக்குள்ள நல்லா இருக்கு பாரு, இந்த மேடும் பள்ளம்.
புல்லு பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும். இந்த பாலைவனத்தில் இருக்கும் அதே மாதிரி அப்படியும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
கார் தெரியுதா?
குண்டமா குண்டமா அதுங்களா குண்டமா?
அவ்வளோ பேக்கில் ஏதோ வச்சுக்கால், அவ்வளோ பேக்கு ஃபுல்லாக ஏதோ வச்சுக்கால்.
அவளோட சைஸுக்கு அவ்வளோ பேக் கொண்டு வரலாம் தானே. அது இது இவ்வளோ என்னத்தை சாப்பிட்டு இவ்வளோ உடம்பா இருக்கிறாங்க.
சாப்பிட்டு நீ உடம்பு ஏற்றலாம்னு பார்க்குற.
பர்கர் தானே?
அதுதான்.
அதான் பர்கர்.
என்னது பாட்டு? நல்ல பாட்டு.
ஆ
நல்ல எனர்ஜி பாட்டு தான்டா, நல்ல எனர்ஜி பாட்டு.
விளங்கல.
ம் பேர் குட்டி என்ன பேர்? இந்த பாட்டு கேட்ட உடனே இவ்வளோ வேகமாக வாரேன்.
இப்படியே பார்த்தா மேலே விழுந்துட்டாங்க. நாம் என்ன பண்ண போகிறேன்? இப்போ இருக்கிறேன். வெள்ளைக்காரனுக்கு போட்டு பொங்கு.
ஓ
வெள்ளைக்காரன் பாரு எப்படி தான் செய்த.
இதாங்க தெரிஞ்சது மேலே. அப்போ இங்கேருந்து பார்த்தா தெரியணுமே.
இல்லை இல்லை, அங்கே.
தெரியல. அங்கே.
தெரியாது.